வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சும்மா அட்டகாசமான மைலேஜ் கொடுக்குற வண்டி தான் பார்க்க போகிறோம். மாருதி சுசுகி பலினோங்க, டீசல் வண்டி. சும்மா 23 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். செம மைலேஜ் கொடுக்குற வண்டி, செலவே வைக்காதுங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி. ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிகிட்டே இருக்கலாம். வண்டி ஓட்டுறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு அருமையான வண்டி. 4 டயருமே பிராண்ட் நியூ புதுசு போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாங்க, உங்களுக்கு செலவே வைக்காது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2017க்கு 18 மாடலுங்க. டிடிஐஎஸ் என்ஜினோட வந்துடும். மாருதியோட ரொம்ப ஃபேமஸான என்ஜின் அது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 98,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி 4மே புதுசு. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ தான். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. டியூஎல் ஏர் பேக் வந்துருங்க. சேஃப்டிக்கு 2 ஏர் பேக் இருக்குது. ஏபிஎஸ் பிரேக் இருக்குது. இன்பில்ட் ஆண்ட்ராய்டு செட்டு வந்துடும். அருமையான வண்டிங்க, உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பட்டன் ஸ்டார்ட்டோட இருக்குங்க. அப்படி பட்டனை தட்டினீங்கன்னா போதும், வண்டி ஸ்டார்ட் ஆகும். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க, வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்குது. இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லிமிடெட் ஃபைனான்ஸு, பேங்க்லேயே பார்த்தீங்கன்னா கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த வண்டி நம்ம கிருஷ்ணகிரியில் தாங்க இருக்குது. கிருஷ்ணகிரியில் ஜான் கார்ஸில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அதாவது கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்கை தாண்டவனே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் இருக்குது. அதாவது சென்னை போகும்போது ரைட் சைடு நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. அருமையான வண்டிங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,45,000 சொல்கிறாங்க. அதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் 5 பேர் சேர்ந்து ஒரு பஸ்ஸில் போகிற காஸ்ட்டை விட இந்த காரில் போகிற காஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாகும். நல்ல மைலேஜ் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நல்ல வண்டிங்க. வெறும் 6,45,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, இந்த வண்டிக்கு லோன் பண்ணிடலாம். ஒரு குவாலிட்டியாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். ஃபுல் ஆப்ஷனோட வர வண்டி. 6,45,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க.